பிரியா, எல்லாத்தையும் எடுத்து வச்சியா இல்லையா? மணி வேற ஆயிடுச்சு, நம்ம கிளம்பணும்ல இன்னைக்கு. ஆ, எடுத்து வச்சிட்டேன் குகன். பிரியா, என்னாச்சு பிரியா? எதுக்கு இப்போ இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே தெரியும். நான் எதுவும் உன்கிட்ட கோவப்பட்டு திட்டினேனா? இல்லை எங்கேயும் நான் உன்னை கூட்டிட்டு போகாம விட்டுட்டேனா? இல்லை குகன், நீ வீட்டுக்கு போகலான்னு சொன்னேல்ல, அதனால தான் எனக்கு அழுக அழுகையாக வருது குகன். குகன், எனக்கு அந்த வீட்டுக்கு போகவே பிடிக்கல குகன். எல்லாரும் என்னை திட்டிகிட்டே இருக்கிறாங்க. பிரியா, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, அதை பற்றி கவலைப்படாத, நான் உன் கூடவே இருந்து பார்த்துக்குவேன்னு சொல்லியிருக்கேன்ல. அம்மாவும் பாட்டியும் கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் பிரியா இருப்பாங்க, அதுக்கப்புறம் சரியாயிருவாங்கன்னு சொல்லியிருக்கேன்ல. அதுக்கப்புறமும் நீ இப்படி அழுதேன்னா என்ன பிரியா அர்த்தம்? இல்லை குகன், இன்னும் ரெண்டு நாளைக்கு நம்ம இங்கே இருந்துட்டு போகலாமே. எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்கு குகன். எனக்கு போகிறதுக்கே இஷ்டம் இல்லாத மாதிரி இருக்கு குகன். சரி பிரியா, இப்போ நீ அழுகிறத நிப்பாட்டினா தான் நான் சரின்னு சொல்லுவேன். ரெண்டு நாள் தானே, மூணு நாள் கூட இங்கே இருந்துட்டு போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? உன்னோட மனசு எப்போ சரியாகி இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகலான்னு நீ சொல்றியோ அப்போ போய்க்கலாம், போதுமா? சாரி குகன், உன்னையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்ல. பிரியா, இங்கே பாரு பிரியா, முத கண்ணத்தோட இங்கே பாரு, என்னை பார்த்தாதான் நான் எதையும் சொல்ல முடியும். முத அழுகையே நிப்பாட்டு, நான் கண்ணை தொடச்சி விடவா? இங்கே பாரு பிரியா, உன்னை யாருமே எதுவுமே சொல்லிட மாட்டாங்க. உனக்கு தான் நான் இருக்கிறேன்ல. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா என்கிட்ட உடனே சொல்லிடு, அவங்கள நான் கண்டிச்சு வச்சிடுறேன், சரியா? இதுக்கு மேலே இப்படி குழந்த மாதிரி நீ அழுகக்கூடாது, புரியுதாம்மா? சந்தோஷமா இருக்கணும். சரி குகன், நான் அழுகலை. ஆனால் என் மனசுக்குள்ள ஒரு மாதிரியாகவே இருக்கு குகன். வீட்டுக்கு போனாலே அத்தைக்கும் அந்த பாட்டிக்கும் என்னை பிடிக்கிறதே இல்லை. முன்னாடி அத்தையெல்லாம் என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இப்போ என்னன்னே தெரில குகன், என்கிட்ட சுத்தமாக பேசுகிறதே இல்லை. பேசினாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாங்க. அதனால தான் குகன் ஒரு மாதிரியாக இருக்குது. பிரியா, அது உனக்கும் உங்கள் அத்தைக்கானதுன்னு தான். இதில் நான் தலையிட மாட்டேன். நீ தான் உங்கள் அத்தையை மாற்றணும். உங்கள் அத்தைக்கு உன்னை பிடிக்கிற மாதிரி நீ தான் நடந்துக்கணும். அவங்க நிச்சயம் உன்னை ஏற்றுக்குவாங்க பிரியா. எதனால இப்படி இருக்காங்கன்னு தெரில, ஆனால் உன்னை பிடிக்கும் உங்களுக்கு. இல்லை குகன், அவங்களுக்கு என்னை சுத்தமாகவே பிடிக்கல. அவங்க நடந்துக்கிற விதத்துலேயே எனக்கு தெரியாதா? நம்ம கல்யாணம் ஆகி வந்த நாள்லேருந்தே அவங்களுக்கு என்னை பிடிக்கல. ஆனால் முன்னாடிலாம் ரொம்ப நல்லா பேசுவாங்க. இப்போ தான் யார் என்ன சொன்னானே தெரில, என்கிட்ட சரியாக கூட பேசுறதில்ல குகன். முன்னாடி அத்தை என்னை எந்த வேலையுமே பார்க்க வேணாம்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லா வேலையுமே நான் தான் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் அதுலேயும் திட்டுறாங்க. இதெல்லாம் விடு பிரியா, நம்ம வீட்டுக்கு போய் இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு வச்சுக்குவோம், சரியா? ஏண்டி, அவன் ஊருக்கு போய் ரெண்டு நாளைக்கு மேலே ஆக போகுது. இன்னைக்கு வருவானா என்னன்னு கேளுடி. அவனை சீக்கிரம் கூப்பிடு.
ஆமாங்க, இன்னும் அந்த பையன் ஒரு வார்த்தை சாப்பிட்டீங்களான்னு ஃபோன் போட்டு என்னை கேட்டிருக்கிறானா? அவள் வந்ததுமே நல்லா மயக்கி கூட்டிட்டு போயிட்டா. முன்னாடிலாம் என்ன வேலையாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் போட்டு சாப்பிட்டியான்னு கேட்பான் அத்தை. இப்போல்லாம் எதுவுமே கேட்கறதில்ல. இருங்க, அவனுக்கு ஃபோன் போட்டு பார்க்குறேன். ஹலோ குகன், என்னப்பா ரெண்டு நாளைக்கு மேலே ஆக போகுது, இன்னும் வீட்டுக்கு வரலையா? அம்மாவுக்கு ஒரு ஃபோன் கூட போட மாட்டேங்கிற வர வர.
இல்லைம்மா, கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோமோ, அதனால நான் கொஞ்சம் மறந்துட்டேம்மா. அதனால தாம்மா பண்ண முடியல. சரி, நானும் பிரியாவும் வர இன்னும் ரெண்டு நாள் ஆகும்மா. அது வரைக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க என்ன? எங்களை அதுக்குள்ளே எதிர்பார்க்காத, மூணு நாள் கூட ஆகலாம்மா.
என்னது ரெண்டு நாள் ஆகுமா? ஏன்பா இங்கே ஏற்கனவே ரெண்டு நாள் தானே சொல்லிட்டு போனேன், அங்கே போய் இன்னும் ரெண்டு நாள்னு சொன்னால் என்னப்பா அர்த்தம்? அம்மாவுக்கு சாப்பாடு செலவு கூட நீ காசு கொடுக்காம போயிட்ட, என்னதான் பண்ணுறது சொல்லு? அந்த பிரியா தான் சொன்னாலாப்பா ரெண்டு நாள் இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கலான்னு, அதான் இருக்கலாம்னு நினைக்கிறியா?
ஆமாம்மா, பிரியாவுக்கு ஒரு மாதிரியாக இருக்காம்மா, அதனால தான் ரெண்டு நாள் இங்கே இருந்துட்டு போகலான்னு சொன்னா. நானும் சரின்னு சொல்லியிருக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுமா. சாப்பாடு செலவுக்கு தான் உனக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு போனேன்ல, அப்புறம் என்னம்மா?
எங்கப்பா அது பாட்டிக்கு ஆஸ்பத்திரி காசுக்கே சரியா போச்சு, இப்போ பணமே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல கண்ணு. நீ கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வந்தேன்னா ரொம்ப பரவாயில்லாம இருக்கும்பா, சீக்கிரம் வந்துரு. நாங்கள் கஞ்சி ஏதாச்சும் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அது வரைக்கும்.
சரிம்மா, நான் மாமா ஃபோனுக்கு வேணா ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு விட்றேன். சாப்பாடு செலவுக்கு நீ இப்போதைக்கு வச்சுக்க, நான் வந்து மிச்சத்தை தரேன் என்ன?
சரி கண்ணு, முடிஞ்சளவு நீ வர பாருப்பா. ரெண்டு நாளாக அம்மானால பொறுத்துக்க முடியாது, உன்னை பார்க்காமையும் இருக்க முடியலை, செலவுக்கும் காசு இல்லை. தயவு செஞ்சு நாளைக்கு நாளான்னைக்குள்ளே வந்துருப்பா. நீ வந்துட்டாதான் எனக்கு பிரச்சனை இல்லை, இல்லைன்னா நான் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வாடி போயிடுவேன். என்னாச்சு குகன், என்னதான் அத்தை ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க?
பிரியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எத்தனை நாள் வருவீங்கன்னு கேட்டாங்க. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வருவேன்னு சொல்லிட்டேன். பிரியா தான் சொல்ல சொன்னாலான்னு கேட்டாங்க, ஆமான்னு சொன்னேன். சரி சரி வா, நம்ம வேற எங்கேயாச்சும் போய் சுற்றி பார்ப்போம். இதை பற்றி பேசுனா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.